பாடல் என்பது தயாரிப்பாளர்களுக்குத்தான் சொந்தம் என தயாரிப்பாளர் கே. ராஜன் தெரிவித்துள்ளார். தான் இசையமைத்த பாடலுக்கு காப்புரிமை கேட்டு இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். மேலும் பாடல் வரிகளை விட இசையே முக்கியம் என இளையராஜாவும் இதற்கு பதிலடியாக வரிகள்தான் முக்கியம் என வைரமுத்துவும் பேசி வந்தனர். இந்நிலையில் பாடலாசிரியர் இசையமைப்பாளரை விட பாடல் என்பது தயாரிப்பாளருக்கே சொந்தம் என கூறியிருக்கிறார் கே. ராஜன். சமீபத்தில் நடந்த கன்னி திரைப்பட விழாவில் பேசிய அவர் தயாரிப்பாளர்கள் செலவில்தான் இசை வருகிறது என்று கூறினார். மேலும் முதல் போடுகிற முதலாளிக்கு துரோகம் செய்வது தவறு என்றும் குற்றம் சாட்டினார்.
ஒரு இசையமைப்பாளர் ரூமில் போட்டு டியூன் போட்டால் அது உலகத்துக்கு பரவிடாது. அந்த தயாரிப்பாளர் அவருக்கு வேண்டிய தண்ணி பாட்டிலிருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து டியூனை வாங்கி ஒரு கவிஞரை அழைத்து பாட, நம்ம போல கவிஞரை அழைத்து பாடல் எழுதி வைத்து, பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து, நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியீட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கிற செலவு. அவர் செய்த வேலைக்கு பணம் கொடுத்துட்டார். ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம். அது என்ன சட்டம் என்னன்னா சொல்லட்டும். ஆத்மீயமா ஆன்மீகமா நினைச்சு பாருங்க, ஆத்மாவை நினைச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் நம்ம பணம் கொடுத்துட்றோம். அதுக்குன்னு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னா அது பேராசை. ஆனால் அக்ரிமெண்ட்ல இருந்ததுன்னா கொடுத்தாகணும். அக்ரிமெண்ட் போடும்போது இந்த படத்துக்கு இசையமைக்க இசையமைக்கிற இசைப்பாளருக்கு இதில் வருகிற வருவாயில் தயாரிப்பாளர் ஃபிஃப்டி பர்சன்ட், இசையமைப்பாளர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், கவிஞர் டென் பர்சன்ட், பாடகர் டென் பர்சன்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் அதை நம்ம ஆனர் பண்ணணும். அதை மறுத்து வாதம்லாம் பண்ணக்கூடாது. ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினச்சி இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாமல் வறுமையில் வாடுறாங்க உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய மீடியா சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நான் எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆகவே ஒரு படம் எடுக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு குழு இணைந்து தயாரிப்பாளர் செல்வராஜ் ஒரு தங்கமான, எப்படிடா இப்படி ஒரு நட்பு கிடைச்சதுன்னு பார்த்தா முதல்ல தயாரிப்பாளர் தங்க.